எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன். திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன்.
கேள்விப்படுறேன். ஓஹோ,
இந்த பத்து நாளைக்கு முன்னாடி கௌதமி கூட்டிச்சு பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிட்டு வந்தேன்.
கேள்விப்பட்டேன். வாங்கிட்டு வந்தியா?
என்ன நம்ம நீங்க பாண்டிச்சேரி போயிட்டு வந்தோன்னா வாங்கிட்டு வந்தாங்கிறீங்க, ஆம்பளை ஆள் பூரா சிரிக்கிறீங்க. அண்ணன் தெரிஞ்சுக்கங்க, பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும். நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்ட, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சென்ட் பாட்டில் தான் வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன்.
ஆமா, பாயம் மகள.
மணப்பாறை முறுக்குக்கு ஃபேமஸ், ஆயம்மா கடை. நேரா வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி சொன்னேன், இந்தாடி டிவி பாக்குறதா பாக்குறேன், மணப்பாறை முறுக்கு வாய்க்கு நல்லா எதமா இருக்கு, தின்னுகிட்டே பாருன்னு கொடுத்துட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண ரூம் போயிட்டேன் சார். இவன் மணப்பாறை முறுக்க தின்னுகிட்டே டிவி பார்த்துட்டு சொல்றான், மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியே இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, இவ கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில வந்து கதவை திறந்து பாக்குறான் சார். நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாயிட்டு அப்படியே இருக்கு, பக்கத்துல இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே. இந்த பெண்களுக்கு என்ன